ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் JR. APJ Abdul Kalam அவர்கள் எப்போதுமே மாணவர்கள்கிட்ட புத்தகங்களை வாசிக்க சொல்வார். அப்துல் கலாம் தன்னுடைய சின்ன வயசுல இருந்து சாகிற கடைசி நாள் வரைக்கும் புத்தகங்கள் வாசிப்பதை வழக்கமா வச்சிருந்தார். அப்பேற்பட்ட அப்துல் கலாம் எழுதிய 1-2 புத்தகங்களையாவது நம்ம வாசிச்சிருக்கோம். அதுலயும் அவர் கடைசியா எழுதிய புத்தகம் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அவரு 2015ஆம் ஆண்டு ஜூலை 27ஆம் தேதி இறந்துட்டாரு. 2015ஆம் ஆண்டு ஜூன் மாதம் அவருடைய கடைசி புத்தகம் வெளியிடப்பட்டது. அது என்ன புத்தகம்னு உங்களுக்கு தெரியுமா?
I have written this book. You are a great teacher. You are a great teacher. You are a great teacher.
அதுதான் Transcendence, my spiritual experience with Pramukh Swamiji. Abdul Kalam அவர்கள் வேறு மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் ஒரு இந்து மத துறவியை பற்றி அவர் எழுதிய புத்தகம் தான் அவருடைய கடைசி புத்தகங்க. அப்துல் கலாம் அவர்கள் எப்பவுமே ஒரு விஷயத்த சொல்வாரு, மதம் அப்படின்றது ஒரு டூல் மாதிரி, அவ்வளவுதான். எந்த மதத்தின் மூலமா வேணா நம்ம இறைவனை அடையலாம். உதாரணத்துக்கு இப்போ உங்க கையில ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் பாட்டில் இருக்குங்க. அதை நீங்க ஓபன் பண்ணணும்னா எப்படி ஓபன் பண்ணுவீங்க? உங்ககிட்ட ஓப்பனர் இருந்ததுன்னா அதை வச்சு ஓபன் பண்ணலாம். இன்னும் சில பேர் பற்களால கடிச்சே ஓபன் பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் வெறும் கையாலேயே ஓபன் பண்ணிடுவாங்க. ஓப்பனர் வைத்தோ இல்ல பற்களால் கடித்தோ இல்ல வெறும் கையாலேயோ எப்படி வேணா ஓபன் பண்ணலாம். அது ஒரு டூல் தான். ஆனால் அந்த பாட்டில ஓபன் பண்ணணுன்றது தான் நம்முடைய நோக்கமா இருக்கணும் இல்லையா? அதே மாதிரிதான் மதம் அப்படின்றது ஒரு டூல், இறைவனை அடைவதற்கான ஒரு விஷயம், அவ்வளவுதான். இறைவனை பத்தி சிந்திக்கிறது, இறைவனை அடைவது, நாமே இறைவனாக மாறுவது, இதெல்லாம் தான் நம்மளோட இலக்கா இருக்கணும். மதம் மட்டுமே நம்மளுடைய இலக்கா இருக்கக்கூடாது. அதனாலதான் அவர் எல்லா மத கருத்துக்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. எல்லா மதங்கள்லையும் அப்துல் கலாம் அவர்களுக்கு நண்பர்கள் இருந்தாங்க. இதுல இந்த பிரமுக் சுவாமிஜி அவர்களை முதல் முதல்ல அப்துல் கலாம் எப்ப பார்த்தாருன்னு தெரியுமா? 2001ஆம் ஆண்டு. அதாவது அப்துல் கலாம் அவர்கள் ஜனாதிபதி எல்லாம் ஆவறதுக்கு முன்னாடியே 2001ஆம் ஆண்டே இவரை பார்த்திருக்கிறாரு. எப்படி அப்படின்னா, 2001ஆம் ஆண்டு குஜராத்ல மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சுங்க. ஏகப்பட்ட மக்கள் பாதிப்படைஞ்சாங்க. அந்த மக்களுக்கு ஏதாவது உதவி செய்யலாம் அப்படின்னு APJ Abdul Kalam அவர்கள் குஜராத்துக்கு போனார். அப்போ அந்த நிலநடுக்கம் நடந்த இடத்துல பாப்ஸ், அதாவது BAPS அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை சார்ந்த தன்னார்வலர்கள் ரொம்ப சிறப்பா அந்த பணியை செஞ்சுட்டு இருந்தாங்களாம். BAPS அப்படின்னா யாருன்னா, இப்ப நம்ம ஊர்ல வந்துட்டு இந்த மதுரை ஆதீனம், தருமபுர ஆதீனம், ஈஷா யோகா அமைப்புகள்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி குஜராத்ல இருக்கக்கூடிய ஒரு ஹிந்து அமைப்புகள் தான். ஆனால் இன்னைக்கு நேற்று துவங்கப்பட்ட அமைப்பு கிடையாதுங்க. 17ஆம் நூற்றாண்டிலே 1781லேயே தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு. கிட்டத்தட்ட 200 வருஷமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த BAPS பாப்ஸ். ஆனா இந்துக்கள் தான் இவங்களும், சிவனை தான் வழிபடுவாங்க.
இதை சார்ந்த தன்னார்வலர்கள் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பயங்கரமா உதவி பண்றாங்க. இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு இயற்கை பேரிடர் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அரசியல் கட்சிகள் உதவுவாங்க. ஆனால் தங்களுடைய லாபத்துக்காக தான் அந்த உதவியெல்லாம் பண்ணுவாங்க. யார் உதவி பண்ணாலும் ஏதோ ஒரு லாப நோக்கம் இருக்கும். ஆனால் இந்த BAPS அமைப்பை சார்ந்தவர்கள் அந்த மாதிரி எந்த ஒரு லாப நோக்கமுமே இல்லாம எக்கச்சக்கமான மக்களுக்கு உதவி பண்றாங்க. அதுவும் அந்த அமைப்புல இருக்கக்கூடியவங்க ஃபுல்லா இளைஞர்களா இருக்காங்க. பிரில்லியண்டா பண்றாங்க. மக்களுக்கு என்ன தேவைன்னு யோசிச்சு ப்ராப்பரா ஒரு சிஸ்டத்தோட பண்றாங்க. அப்போ இதை பார்த்த அப்துல் கலாம் மிரண்டே போயிட்டாருங்க. அப்துல் கலாம் அவர்கள் இத்தனை இளைஞர்களை இவ்வளவு தூரம் நல்வழிப்படுத்த முடியுமா? ஒரு இளைஞர் சக்தியை இவ்வளவு ஆக்கப்பூர்வமா பயன்படுத்த முடியுமா? இந்த இளைஞர் படை இவ்வளவு சக்தியோட இருக்கு அப்படின்னா அப்ப இதனுடைய தலைவர் எப்படி இருப்பாரு? அவரை நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அவர் தான் பாப்ஸ் இயக்கத்தினுடைய தலைவர் பிரமுக் சுவாமிஜி அவர்கள். இதை தொடர்ந்து அப்துல் கலாம் அவர்களும் பிரமுக் சுவாமிஜி அவர்களை சந்திக்கிறாரு. அப்போ அவர் தான் ஒரு விஷயத்தை அப்துல் கலாம் கிட்ட சொல்றாரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் வெறும் அறிவாளியா இருந்தால் மட்டுமே பத்தாது, 4 விஷயங்கள்ல அவங்களுடைய முன்னேற்றம் இருக்கணும். ஒன்னு சயின்ஸ், ரெண்டாவது ஸ்பிரிச்சுவல், மூணாவது சர்வீஸ், நாலாவது லீடர்ஷிப். விஞ்ஞான ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் அவனுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி மெய்ஞானமும் கடவுளை பற்றிய அறிவும் இருக்கணும். அதே போல மக்களுக்கு சேவை செய்யணும்ன்ற மனப்பான்மையும் இருக்கணும். இது எல்லாத்துக்கும் மேல தலைமை பண்புகளும் இளைஞர்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அவரோட பேச்சை கேட்டு அப்துல் கலாம் ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆயிடுறாருங்க. இதை தொடர்ந்து அடிக்கடி அப்துல் கலாம் அவர்கள் அந்த ஆசிரமத்துக்கு வந்து அந்த சத்குருவோட பேசுறாரு. இந்த இடத்துல பிரமுக் சுவாமிஜி அவர்களை பத்தி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். 1921ஆம் ஆண்டு குஜராத்ல பிறந்தவர். 18 வயசுலயே அவர் வந்து ஒரு துறவியா மாறிட்டாருங்க. 1940ல இருந்தே இந்த பாப்ஸ் இயக்கத்துல சேர்ந்துட்டாரு. இது தொடர்ந்து 1950 கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு 30 வயசு இருக்கும் போதே இந்த பாப் இயக்கத்தினுடைய பிரசிடென்டா மாறிட்டாரு. அவருடைய குரு யோகி மகாராஜ் அவர்களுடைய அறிவுரையின்படி தொடர்ந்து பல சேவைகளை செஞ்சுக்கிட்டே இருக்காரு. இதை தொடர்ந்து 1971ஆம் ஆண்டு அவருடைய குரு இறந்த பிறகு இவர் பாப் இயக்கத்தினுடைய 5வது சத்குருவா பொறுப்பேற்றுக்கிறாரு. இவருடைய காலகட்டம் தான் இந்த இயக்கத்தோட பொற்காலம் அப்படின்னு சொல்லப்படுது. இவரோட காலகட்டத்துல கிட்டத்தட்ட 1000 கோவில்களை கட்டியிருக்கிறாருங்க. அது மட்டும் இல்ல, ஏகப்பட்ட இளைஞர்களை சேவை மனப்பான்மையோடு நிறைய நீங்க சேவை செய்யணும் அப்படின்னு இந்த பக்கம் திருப்பி இருக்கிறார். அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 20 லட்சம் இளைஞர்களுக்கு 1-to-1 counselling கொடுத்திருக்கிறாரு தன்னுடைய வாழ்நாள். யோசிச்சு பாருங்க, இவர் வந்து ஒரு காலேஜில் போய் பேசினதோ இல்ல ஒரு பெரிய அரங்கத்துல பேசினதோ இல்ல, ஒவ்வொரு இளைஞர்களும் 20 லட்சம் இளைஞர்களை தனித்தனியா சந்திச்சு உன்னோட வாழ்க்கை இப்படி அமையணும், உன்னோட சேவை மனப்பான்மை உனக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு 1-to-1 counselling கொடுத்திருக்கிறார்.
குஜராத் நிலநடுக்கம் ஏற்பட்டப்ப இவருடைய தன்னார்வலர்கள்லாம் ஒன்னா இணைந்து கிட்டத்தட்ட 10,000 வீடுகளை மக்களுக்காக கட்டி கொடுத்தாங்கங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ஸ்கூலும் கட்டி கொடுத்தாங்க. இந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் இதுவரைக்கும் 55க்கும் மேற்பட்ட ஸ்கூல்களை கட்டி கொடுத்திருக்காங்க. கோயில் கட்டுறது மட்டும் இல்ல, பள்ளிக்கூடங்களும் கட்டி கொடுத்திருக்காங்க. அப்துல் கலாம் அவர்கள் 2002 2015 வரைக்கும் 14 வருஷங்கள் அவரோட பேசி பேசி அவர்கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை கத்துக்கிட்ட பிறகு அவரை பத்தி இந்த புத்தகம் எழுதியிருக்கிறாரு. பொதுவா இந்த மாதிரி ஆன்மீகம் சம்பந்தமான புத்தகத்தை இன்னொருத்தரால நம்மளால விவரிக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு வார்த்தையை அந்த புத்தகத்துல நம்ம படிக்கும்போது வெவ்வேறு விதமான அனுபவங்கள் ஏற்படும். இப்போ அந்த புத்தகத்துல ஒரே ஒரு பக்கம் தான் இருக்கும். அந்த பக்கத்தை நான் படிச்சா என்னுடைய அனுபவம் வேற மாதிரி இருக்கும், நீங்க படிக்கும்போது உங்களுடைய அனுபவம் வேற மாதிரி இருக்கும். அதனால இந்த புத்தகத்தை நீங்க எல்லாரும் வாசிங்க. ஆனா இதுல இருக்கக்கூடிய மிகச்சிறந்த வரிகளை மட்டும் நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். Science is a gift to life, spirituality is the fragrance of that life. அறிவியல் அப்படின்றது நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய பரிசு. ஆனா அதே நேரத்துல ஆன்மீகம், இறை அனுபவம் அப்படின்றது ஒரு இனிமையான நறுமணம் போல. வெறும் தென்றல் காற்றை அனுபவிப்பது மட்டும் இல்லாம ஒரு இனிமையான நறுமணத்தோட தென்றல் வீசினா எப்படி இருக்கும், அது போல விஞ்ஞானமும் இருக்கணும், மெய்ஞானமும் இருக்கணும். When a scientific power merges with spiritual purpose, a new civilization will emerge. எப்போ அறிவியலும் ஆன்மீகமும் ஒன்று சேருதோ அப்பதான் புது ஆக்கப்பூர்வமான சமூகம் உருவாகும். The purpose of science is to understand creation. The purpose of spirituality is to understand the creator. அறிவியல் அப்படின்றது இந்த உலகம் எப்படி உருவாச்சு, சூரியன், நிலா, பிரபஞ்சம் இதெல்லாம் எப்படி உருவாச்சு அப்படின்றத பத்தினது. ஆன்மீகம் அப்படின்றது இதையெல்லாம் யார் உருவாக்குனாங்க அப்படின்றத பத்தினது. When you are a spirituality elevated, you become fearless and full of joy. இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு எதையாவது ஒன்று நினைச்சு பயம் இருந்துகிட்டே இருக்கு. குழந்தைகளுக்கு எக்ஸாம் பத்தின பயம், அதுக்கடுத்து வேலைக்கு போகணுமேன்னு பயம், அப்புறம் கல்யாணம் பண்ணணுமேன்னு பயம், அப்புறம் குழந்தை பெற்றுக்கணும்னு பயம், அப்புறம் வீடு வாங்கணும்னு பயம், மறுபடியும் என் குழந்தை நல்லா படிக்கணும்னு பயம், இப்படி பயத்தோடயே இருக்காங்க. ஆனா நீங்க இறைவன் கிட்ட உங்களை ஒப்படைச்சிட்டீங்கன்னா, ஆன்மீக ரீதியா சில விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பயமே இருக்காது. எல்லாத்தையும் கடவுள் பார்த்துப்பாரு அப்படின்ற நம்பிக்கை மட்டும்தான். Prayer is not asking, it's a silent conversation with the divine. அதாவது இறைவனை வணங்குவது, பிரார்த்தனை பண்றது அப்படிங்கிறது எனக்கு எப்படி தோணுதுன்னா, ஏதோ சாமி பாட்டு படிக்கிறது, மந்திரங்களை சொல்றது, அதன் பிறகு எனக்கு இது நடக்கணும் கடவுளே அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டது மட்டும் இல்ல. இப்படித்தான் பல பேரும் பிரார்த்தனை பண்றோம். ஆனா ஒரு உண்மையான பிரேயர் எப்படி இருக்கணும் அப்படின்னா, உங்களுக்கும் கடவுளுக்குமான ஒரு உரையாடல் போல இருக்கணும். அதுக்காக நீங்க சாமி பாட்டுகள் படிக்க வேண்டாம், மந்திரங்கள் சொல்ல வேண்டாம்னு சொல்லல, அதையும் கண்டிப்பா பண்ணுங்க. சொல்லிட்டு அதன் பிறகு ஒரு 5 நிமிடங்கள் விளக்கு முன்னாடி அமர்ந்து தியானம் பண்ணுங்க. இறைவன் உங்களோட பேசுவார். நீங்க எப்படி வழக்கமா சாமி கும்பிடுவீங்களோ அதே மாதிரி சாமி கும்பிடுங்க. ஆனால் அதன் பிறகு ஒரு 5 நிமிடங்களாவது விளக்கு முன்னாடி அமைதியா உட்காருங்க.
Forgiveness is the highest form of strength. உங்களுக்கு நிறைய பலம் கிடைக்கணுமா, மன அமைதி இருக்கணுமா, அடுத்தவங்களை மன்னிச்சிடுங்க. அடுத்தவங்களை மன்னிக்கிறனால உங்களுடைய சக்தி தான் அதிகரிக்கும். A leader is the not the one who control but the one who uplifts. தலைமைத்துவத்தை பற்றியும் ஒரு தலைவனுக்கு இருக்க வேண்டிய பண்புகளை பற்றியும் நிறைய விஷயங்களை இந்த புத்தகத்தில் அப்துல் கலாம் ஐயா சொல்றாங்க. அதுல ஒரு தலைவன் அடுத்தவங்களை இப்படி பண்ணு அப்படி பண்ணு கண்ட்ரோல் பண்றவனா மட்டுமே இல்லாம அவங்களோட மொத்த வாழ்க்கையுமே உயர்த்தி விடக்கூடியவனா இருக்கணும். அதற்கான சொற்களை சொல்லக்கூடியவனா தலைவன் இருக்கணும். Pramukh Swamiji taught me that the greatest victory is the victory over oneself. அதாவது பிரமுக் சுவாமிஜி சத்குரு என்கிட்ட சொன்னது என்னன்னா, உன்னை நீயே வெற்றி கொள்வதுதான் உண்மையான வெற்றி. உங்களுக்குன்னு ஒரு நோக்கம் இருக்கணும். அந்த நோக்கத்தை நோக்கி ஒவ்வொரு நாளும் ஓடிக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு டயர்டா இருக்கு, மழை பெய்யுது அப்படின்னு எந்த காரணத்தை கொண்டும் தள்ளி போடக்கூடாது, சோம்பேறித்தனப்படக்கூடாது. உங்க உடம்பு சொல்றதை நீங்க கேட்கணும், நீங்க சொல்றதை உங்க உடம்பு கேட்கக்கூடாது. அப்படி உங்களை நீங்களே வெற்றி கொள்வதுதான் மிகப்பெரிய வெற்றி. Life is not about being important but about being useful. நம்ம வேலைக்கு போகணும், பணம் சம்பாதிக்கணும், பேரும் புகழோடையும் இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும் வாழ்க்கை இல்லை. நம்ம வாழ்க்கை பயனுள்ளதாகவும் இருக்கணும். நம்ம வாழ்க்கை நம்மளை தாண்டி, நம்ம குடும்பத்தை தாண்டி ஒரு 4 பேருக்காவது பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்திருக்கணும். To see God in every human being is the highest form of worship. கடவுள் எங்கேயோ கோவில்ல மட்டும் இல்லை, நீங்க பார்க்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினத்திலையும் கடவுள் இருக்காரு. இப்போ நீங்க ஐயப்பன் சாமிக்கு மாலை போட்டவங்களை பார்த்தீங்கன்னா எல்லாரையும் சாமி சாமின்னு தான் கூப்பிடுவாங்க. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய சாமியை பார்ப்பாங்க. அந்த பழக்கம் எப்போதும் எல்லாருக்குமே இருக்கணும். He transformed my vision of success from achieving to serving. வாழ்க்கையில சாதிக்கணும்ன்றது மட்டுமே பெரிய விஷயம் கிடையாது, மற்றவங்களுக்கு உதவுறதும் ஒரு பெரிய விஷயம் தான். இந்த மாதிரி என்னோட பார்வையை மாத்தினதே சத்குரு தான் அப்படின்னு சொல்றாரு. நாம சாதிக்கிறது மட்டும் வாழ்க்கை இல்லை, மற்றவங்களுக்கும் சேவை செஞ்சு மற்றவங்களையும் சாதிக்க வைக்கிறது தான் பெரிய சாதனை. When you touch the divine, you transcend fear, doubt and sorrow. நீங்க கடவுளை நம்ப ஆரம்பிச்சிட்டீங்க, ஆன்மீக பாதைக்கு திரும்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சந்தேகங்கள், பயம், துக்கம் எல்லாமே மறைஞ்சு ஆனந்தமா வாழ ஆரம்பிச்சிடுவீங்க. இறுதியா அப்துல் கலாம் ஐயா அவர்கள் இந்த புத்தகத்துல சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, வெறும் அறிவியல் மட்டுமே பத்தாது, அறிவியலும் ஆன்மீகமும் உங்களுடைய 2 கண்களா இருக்கட்டும். நம்மை மீறிய ஏதோ ஒரு சக்தி ஒண்ணு இருக்கு. அது இயற்கையா இருக்கலாம், பிரபஞ்ச சக்தியா இருக்கலாம், இறைவனா இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஏதோ ஒண்ணுல முழுசா நம்பிக்கை வைங்க. அந்த மாதிரி நம்மை மீறிய ஒரு சக்தி மேல உங்களுக்கு நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை இன்னும் ஆனந்தமா இருக்கும். Dream big, achieve it. ENNUVATHELLAM UYARVU.